Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது உங்களுக்கு பிடுச்சவுங்களுக்கு உங்ககிட்ட ஒரு சிலர் எதிர்பார்ப்புகள் இருக்கும், சரிங்களா? அந்த எதிர்பார்ப்புகள் என்னன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம மேலே இன்னும் அதிகமான மரியாதையும் மதிப்பும் வரும், அன்பு அதிகம் இருக்கும், ஓகேவா? அதே மாதிரி ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அதுக்கு என்ன பண்ணலாம், என்னென்ன எதிர்பார்ப்புகள் வந்து நம்மக்கிட்ட அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்னென்னா, நம்மளோட ஆதரவு அவங்களுக்கு எப்பயும் எந்த ஒரு சூழ்நிலையும் இருக்கணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, எப்பயுமே எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம அவங்கள விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க, சரிங்களா? அதாவது ரொம்ப என்ன கஷ்டத்தில் இருக்கும்போது நம்ம கைப்பிடிச்சு நம்ம நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னு ஒரு எதிர்பார்ப்பு அவங்கக்கிட்ட இருக்கும், சரிங்களா? கண்ணீர் விடும்போது யாராவது வந்து துடைச்சி விட மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பார்த்தியா? அந்த அந்த நேரத்தில் நம்ம போய் துடைக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி துடைச்சோம்னா அவங்களுக்குள்ள என்ன உண்மையான ஒரு அன்பு இருக்குங்கிறத அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அதை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க, சரிங்களா? முடியாத நிலையில தூக்கி விட ஒரு கை வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. இப்போ வந்து உடம்பு முடியாமல் படுத்திருக்காங்க, படுத்த படுக்கையாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள அப்படியே ஒதுக்கிடக்கூடாது, சரிங்களா? அவங்கள கைப்பிடிச்சி ஒரு சப்போர்ட்டிவ், நான் இருக்கேன், நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு அந்த ஆதரவு இருக்குது பார்த்தீங்களா, ஆதரவான பேச்சு, அதை வந்து எதிர்பார்ப்பாங்க, சரிங்களா? மற்றவர்கள் முன்னாடி வந்து எப்பயுமே எந்த ஒரு சூழ்நிலையும் விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்ப்பாங்க. இப்போ ஒரு பிரச்சனையே வருது, சண்டையே வருது, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒய்ஃபை பற்றி அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, அவங்க மாமியாரோ யாரோ ஒருத்தர் வந்து ஏதாவது ஒன்று பேசுகிறாங்க அப்படிங்கும்போது ஹஸ்பண்ட் என்ன பண்ணணும்னா ஒய்ஃபை வந்து விட்டு கொடுத்து பேசக்கூடாது. அவங்க என்னவோ பேசிட்டு போட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு என்னான்ட்டு போயிடக்கூடாது, சரிங்களா? அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக, அவள் அப்படிலாம் இல்லை, அவங்க சொன்னால் புரிஞ்சுக்குவா, அவள் அப்படிப்பட்டவ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும், சரிங்களா? அடுத்து என்ன, மன வேதனையில் இருக்கும்போது ஒரு நல்ல நண்பனாக இருக்கணும். அதாவது மனசு விட்டு பேசுறதுக்கு நம்ம சொல்கிறத கேட்கக்கூடிய ஒருத்தவங்களாக இருக்கணும். நம்ம என்ன சொன்னாலும் அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக நான் இருக்கேன், நான் உனக்கு துணையாக இருக்கேன், பார்த்துக்கலாம், எந்த ஒரு கஷ்டம் வராமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு பேச்சுக்கு ஒரு ஆறுதலை ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க, சரிங்களா? அதாவது பல குழப்பத்தில் இருக்கும்போது கூட நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? இதுதாங்க நான் அவங்க நம்மக்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு எதிர்பார்ப்பு, சரிங்களா? இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு நம்ம மேலே அன்பும் பாசம் மரியாதையும் எப்பயுமே கூட தான் இருக்கும், குறையாது, சரிங்களா? எந்த ஒரு சூழ்நிலையும் அவங்களும் நம்ம விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம அவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம ஒரு சப்போர்ட்டிவாக, ஒரு ஆதரவு, என்ன சொல்கிறது, ஒரு ஆறுதலாக, ஒரு ஆதரவாக நம்ம பேசணும், சரிங்களா? எப்பயுமே நம்ம விட்டுட்டு போகக்கூடாது. இது வந்து அவங்களோட முக்கிய தேவைகளில் ஒன்றா இருக்குது, சரிங்களா? ஆதரவாக பேசுறது, சரிங்களா? ஆதரவு நான் இருக்கேன்னு சொல்லி ஒரு ஆறுதலாக இருக்கிறது, ஆறுதலாக பேசுகிறது, ஆதரவு சப்போர்ட்டிவாக நம்ம இருக்கிறது, சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, மனசு விட்டு தெளிவாக எதையுமே உரிமையாக அவங்கக்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்க, சரிங்களா? அதாவது எதையுமே எல்லா ஒரு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, சந்தோஷத்தில் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு கவலையாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட எதையுமே மனசு விட்டு சொல்லணும், பேசணும், எதையுமே வெளிப்படையாக பேசணும், கேட்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, சரிங்களா? பேசுகிற வார்த்தைகள் வந்து தெளிவாக நம்ம அவங்கக்கிட்ட பேசணும்னு நினைப்பாங்கங்க. கஷ்டம் சந்தோஷம் எல்லாத்தையுமே மனசு விட்டு அவங்கக்கிட்ட சொல்லணும். இல்லாட்டி அவங்க கஷ்டத்தை இருந்தால் நம்ம மனசு அவங்க மனசு விட்டு பேசும்போது அதை நம்ம அதாவது பொறுமையாக கேட்கணும், அதுக்கு ஒரு ஆறுதலாக பேசணும் அப்படின்னு நினைப்பாங்கங்க. அவங்களோட தேவைகளை வந்து உரிமைகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம சொல்லாமலே புரிஞ்சுக்கணும். இப்போ அவங்களுக்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது, இல்லை கஷ்டத்தில் இருக்காங்க, பணமோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அவங்க சொல்லி புரிஞ்சுக்கணுங்கிற அவங்க சொல்லாமலேயும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க, சரிங்களா? பேசுகிற வார்த்தைகளை வந்து பொறுமையாக கேட்கணும். அவங்க என்ன சொல்ல வராங்க, அவங்களுக்குள்ள என்ன வேதனைகள் இருக்குது, சந்தோஷத்தை சொல்கிறாங்களா இல்லை வேதனைகளை இப்போ நம்மக்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக சொல்கிறத கேட்கணும், கவனமாக கேட்கணும், சரிங்களா? என்ன சொல்கிறோம்னு கேட்டு நல்ல விஷயங்களுக்காக மோட்டிவேட் பண்ணக்கூடிய விஷயங்களாக. இப்போ அவங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நல்ல விஷயமா இருந்தால் ஏதோ தொழில் தொடங்க போகிறாங்க, ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நம்ம பேசணும்னு அவங்க ஆசைப்படுவாங்க, சரிங்களா? அப்போ நம்ம இப்படி பேசும்போது அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்னும் மேலும் இன்னும் அதிகமாக நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அவங்க கேட்குறதுக்குலாம் டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி எதாவது இதை பண்ணாத, இது இப்படி பண்ணாத, உனக்கு தேவை அப்படின்னு பேசக்கூடாது, சரிங்களா? மோட்டிவேட் பண்ணணுன்ற மாதிரி நம்ம அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க, சரிங்களா? தப்பாக இருந்தால் தெளிவாக இது இப்படி பண்ணாத, இது தப்பு, இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு தப்பை வந்து புரிய வைக்கிற மாதிரி நான் நடந்துக்கணும், சரிங்களா? அடுத்து வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும்னு நினைப்பாங்கங்க. அவங்கக்கிட்ட நம்ம எப்பயுமே உண்மையாக நேர்மையாக இருக்கணும், எதையுமே ஒளிமறைவு இல்லாமல் பேசணும், எதையுமே பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க, சரிங்களா? இருக்குதோ இல்லையோ உண்மையாக பேசணும். அதாவது முன்னாடி விட்டு பின்னாடி பேசுகிறது இருக்கக்கூடாது. எதுனாலும் டேரெக்டாக இது தப்பு, இது ரைட்டு, இதை பண்ணு, இதை பண்ணாத அப்படின்னு டேரெக்டாக நம்மகிட்ட பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க, சரிங்களா? அவங்கள்ட்ட பொய் சொல்லக்கூடாது, எதையுமே புரிகிற மாதிரி பேசணும், சரிங்களா? நம்மளுக்கு தெரிஞ்ச பாஷையில் நம்ம பேசாமல் பேசிட்டு போகக்கூடாது. அவங்களுக்கு இப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம பேசணும், சரிங்களா? எதையுமே மறைச்சி பேசக்கூடாது, டேரெக்டாக பேசணும். அப்போ தான் வந்து ஓப்பனாக பேசும்போது தான் நம்பிக்கை வந்து உருவாகும் நம்ம மேலே. அப்போ நட்பும் பலப்படும், அன்பும் அதிகரிக்கும், சரிங்களா? அடுத்து ஒன்று என்ன அப்படின்னா, தேவைக்கு தகுந்த மாதிரி அவங்களோட தேவைக்கு நம்ம நேரத்தை கொடுக்கணும், சரிங்களா?
என்ன அப்படின்னா, இப்போ அவங்க நம்மள்கிட்ட ஏதோ ஒரு அர்ஜென்ட்டாக இல்லாட்டி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும்னு ஆசைப்பட்றாங்க, நம்மளை தேடி வர்றாங்க. இப்போ நம்மளோட அவங்க வந்து நம்ம கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கும்போது இல்லை நம்ம பிஸியாக இருக்கேன், எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகக்கூடாது, சரிங்களா? அவங்க அவ்வளோ தூரம் நம்மளை தேடி வர்றாங்க அப்படிங்கும் நம்ம மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நம்மளை தேடி வராங்க. அப்படிங்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம கேட்கணும், சரிங்களா? அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி சரி சொல்லுங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக உட்காந்து கேட்கணும், சரிங்களா? கேட்குற வார்த்தைகளை வந்து கவனமாக கேட்கணும், ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது. அடுத்து அவங்களுக்கு பேச நேரம் கொடுக்கணும், சரிங்களா? எவ்வளோ 10 நிமிஷம் பேசுகிறாங்க, 5 நிமிஷம் பேசுகிறாங்க, கால் மணி நேரம் பேச, அரை மணி நேரம் கூட பேசட்டும். பேசினா அவங்க பேசுகிற வரைக்கும் நம்ம பொறுமையாக நம்மளும் கேட்டுட்டு இருக்கணும், சரிங்களா? சொல்கிறத என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்து அவங்கள வந்து நம்ம பேச விடணும். அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம இல்லை குறுக்க பேசி அவங்க பேச்சை அவாய்ட் பண்ணக்கூடாது, கெடுக்கிற மாதிரி எதுவும் பேசக்கூடாது, சரிங்களா? குறுக்க பேசக்கூடாது. அவங்க சொல்லி முடிக்கிற வரைக்கும் நம்ம பொறுமையாக கேட்கணும், சரிங்களா? அவங்க எதுக்காக பேசுகிறாங்க, என்ன சொல்கிறாங்கங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்ம கூட பேசணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு வர்றாங்கன்னா அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும், சரிங்களா? அடுத்து அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கணும். அவங்க சொல்கிற விஷயங்களுக்கு நம்ம மதிப்பு கொடுக்கணும், சரிங்களா? அவங்களோட தேவைகளை வந்து நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். அவங்க பேசும்போது எப்பயுமே அவாய்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா? குறுக்க பேசி அவங்களோட பேச்சை வந்து கெடுத்து விடக்கூடாது. அவங்களுக்கு என்ன சொல்கிறது, நம்ம குறுக்க பேசினோம்னா அவங்க சொல்ல வர்றதவே மறந்துடுவாங்க. அதனால ஃபஸ்ட்டு அவங்க சொல்லி முடிக்கட்டும், அப்புறம் நம்ம என்ன சொல்லணுமோ அதை சொல்லணும். அப்படி அதுக்காக நம்ம வெயிட் பண்ணணும், சரிங்களா? குறுக்க எப்பயுமே யார் பேசினாலுமே பேசக்கூடாது. பேசுகிறத முழுமையாக கேட்கணும், ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக என்ன சப்போர்ட்டிவாக பேசுகிறது, ஒரு விட்டு கொடுக்காம இருக்கிறது, ஒரு அவங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, எந்த ஒரு நிலையிலும் அவங்கள வந்து எப்பயுமே அவங்க சொல்கிறதுக்கு மரியாதை கொடுக்கறது, அவங்க கூடவே இருக்கிறது அப்படின்னு சொல்லி அப்படி இருந்தோம்னா நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இன்னும் நம்ம மேலே வந்து மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், சரிங்களா? அவங்களோட தேவைகள் என்னென்ன, நம்மக்கிட்ட அவங்க என்னென்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டோம்னா நமக்குள்ள எந்த ஒரு பிரிவும் வராது, அது உறவு வந்து பலப்படும், சரிங்களா? எந்த ஒரு யார் மற்றவங்க வந்து நம்மளை என்ன நமக்குள்ளே பிரச்சனை உருவாக்கணும்னு நினச்சா கூட அவங்க வந்து நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பாண்டிங் வந்து நல்ல பலமாக இருக்கும், சரிங்களா? அதனால வந்து என்ன பண்ணுறோம், அவங்கள புரிஞ்சு நடந்துக்கணும், அவங்க நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணும், சரிங்களா? அவங்களோட எதிர்பார்ப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றி அவங்களுக்காக சப்போர்ட்டிவாக இருக்கணும், சப்போர்ட் பண்ணணும், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாரத்தில் 3 வீடியோ போட்டுட்ருக்கேன், டெய்லியும் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன், லைவ்லும் போட்டுட்ருக்கேன், பாருங்கள், ஓகேவா? Thank you friends.